அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சாந்தி சமையலறையில் அன்று காலை டிஃபனை தயார் செய்து கொண்டிருந்தாள். வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான் சாந்தியின் கணவன் சுரேஷ். கிச்சனிலிருந்து அவனை முறைத்து பார்த்தபடி வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள் சாந்தி. எதேச்சையாக அவளை பார்த்தவன் அவள் முறைப்பதை கண்டுகொண்டு உள்ளே செல்லலாமா இல்லை அமைதியாக கிளம்பி விடலாமா என்று யோசித்தான். போய் என்னவென்று கேட்டு விடுவோம் என்று முடிவு செய்து கிச்சனை நோக்கி சென்றவனை சுரேஷ் என அழைத்தார் அவனின் அம்மா பார்வதி. அலுவலகத்தில் இருந்து மாலை சீக்கிரமாக வந்துவிடு, நம் உறவினர் ஒருவரின் திருமண நிச்சயதார்த்தத்திற்கு செல்ல வேண்டும், ஏற்கனவே உன்னிடம் சொல்லியிருந்தேன் அல்லவா என்றார் பார்வதி. சரிமா என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்று வேலைக்கு கிளம்ப ஆரம்பித்தான். டைனிங் டேபிளில் சாப்பிடுவதற்காக வந்து அமர்ந்தாள் மகேஸ்வரி. தன் கணவனின் தம்பியின் மனைவிதான் மகேஸ்வரி. அரசு அலுவலகத்தில் அலுவலராக வேலை பார்க்கிறாள். சாந்தி சமையலறையில் இருந்து பார்த்துவிட்டு டைனிங் டேபிளில் டிஃபனை கொண்டு வந்து வைத்துவிட்டு சென்றாள். மகேஸ்வரி சாப்பிட்டு விட்டு செல்ல கொஞ்ச நேரத்தில் மாமியார், அதன் பிறகு தன் கணவரின் தம்பி கண்ணன், சிறிது நேரத்தில் தன் கணவர் சுரேஷ் என அடுத்தடுத்து சாப்பிட அமர்ந்தார்கள். கண்ணனும் சுரேஷும் சாப்பிட்டு விட்டு வேலைக்காக கிளம்பி சென்றனர். அதன் பிறகு சாப்பிட அமர்ந்தாள் சாந்தி. சாந்தி, தலை வலிக்குது, தலைவலி தைலம் மட்டும் எடுத்து கொடு, காலையிலேயே தலைவலிக்க ஆரம்பிச்சிடுச்சு என்றார் பார்வதி. சாப்பிட உட்கார்ந்தவள் எழுந்து சென்று தைலத்தை எடுத்து கொடுத்துவிட்டு சாப்பிட்டு முடித்துவிட்டு தன் அறைக்கு சென்று சிறிது நேரம் படுத்தாள். கிச்சனில் கழுவ வேண்டிய பாத்திரங்கள் மலை போல் குவிந்து கிடந்தன. பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு அதன் பிறகு சிறிது நேரம் படுக்கலாம் என நினைத்தாள் சாந்தி. ஆனால் அவள் உடம்பு அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அரை மணி நேரம் அப்படியே கண்ணை மூடி தூங்கிவிட்டாள். சாந்தி என சத்தம் கேட்டது. கண்ணயர்ந்தவள் திடுக்கிட்டு எழுந்து என்ன அத்தை என்றாள். சாப்பிட்ட பாத்திரம் எல்லாத்தையும் அப்படியே போட்டுவிட்டு போய் படுத்து விட்டாய். எழுந்து பாத்திரங்களை விளக்கிவிட்டு அப்படியே எனக்கு ஒரு டீ போட்டு கொடு. காலையில் ஆரம்பித்த தலைவலி என்ன செய்தாலும் விடமாட்டேன் என்கிறது என்றார் மாமியார் பார்வதி. சாந்தி எழுந்து வேலைகளை அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பித்தாள். மூன்று பேர் வேலைக்கு செல்வதால் காலையிலேயே அனைவருக்கும் சேர்த்து மதிய சாப்பாட்டை சமைத்து விடுவாள். அதனால் மதியம் சமைக்க வேண்டிய வேலை இருக்காது. மற்றபடி துணி துவைப்பது, வீட்டை சுத்தப்படுத்துவது என வேலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அன்று மாலை தன் அம்மா சொன்னபடி வேலையிலிருந்து சீக்கிரமாக கிளம்பி வந்தான் சுரேஷ். அம்மாவை அழைத்து கொண்டு நிச்சயதார்த்தத்திற்கு சென்று விட்டு இருவரும் வீட்டிற்கு வந்தனர். வேலையிலிருந்து வந்திருந்த மகேஸ்வரியும் அவளது கணவனும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்க சாந்தி கிச்சனில் நின்று தோசை ஊற்றிக் கொண்டிருந்தாள்.
சுரேஷ் காலையில் வேலைக்கு கிளம்பி செல்லும் போது சாந்தி கிச்சனில் நின்று கொண்டுதான் இருந்தாள். அவன் இப்போது வீட்டிற்கு வரும்போதும் சாந்தி கிச்சனில் தான் நின்று கொண்டிருக்கிறாள். இது தினந்தோறும் நடந்தாலும் காலையில் அவள் முறைத்து பார்த்தது அவனுக்குள் ஏதோ செய்தது. அம்மா எங்கே என பார்த்தான். அவர் அங்கு இல்லை என்பதை அறிந்து கொண்டு வேகமாக கிச்சனில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் மனைவி சாந்தியை நோக்கி சென்றான். அவளிடமிருந்து தோசை கரண்டியை வாங்கினான். அவள் அவனிடம் கரண்டியை கொடுத்துவிட்டு பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தாள். பார்வதி உள்ளே வந்து, ஏண்டா உனக்கு இந்த வேலை? ஏமா அப்புறமா பாத்திரத்தை கழுவ கூடாதா? கொஞ்ச நேரம் கிடந்தா என்ன ஆக போகுது என்றார் மாமியார் பார்வதி. பாத்திரம் கழுவுவதை நிறுத்திவிட்டு தன் கணவனிடமிருந்து கரண்டியை வாங்கினாள் சாந்தி. சங்கடமான சூழலில் அங்கிருந்து தன் அறைக்குள் சென்றான் சுரேஷ். தன் மனைவி வேலையெல்லாம் முடித்துவிட்டு வருவதற்காக காத்து கொண்டிருந்தான். சாந்தி அவளும் சாப்பிட்டு விட்டு பாத்திரங்களை எல்லாம் கழுவி வைத்துவிட்டு அறைக்குள் வர மணி ஒன்பது முப்பது ஆகிவிட்டது. அவளின் முகம் கோபத்தில் தத்தளித்தது. எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என யோசித்துக் கொண்டிருந்தவன் மெதுவாக சாந்தி என கூப்பிட்டான். முறைத்தபடி திரும்பியவள், நாம தனி குடித்தனம் போயிடலாமா என்றாள். ஏன் என்றான் சுரேஷ். காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு நைட்டு ஒன்பது முப்பது மணி வரைக்கும் வேலை பார்க்கிற எனக்கு இருக்கிற மரியாதையை விட வேலைக்கு போற சின்ன மருமகளைத்தான் அத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்கன்னு நான் சொல்லல. எனக்கான மரியாதை கூட தரவில்லை என்றால் என்ன அர்த்தம்? நான் ஒன்னும் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா வரலையே, மூத்த மருமகளாதான் வந்திருக்கேன். உங்க அம்மாவும் சின்ன மருமகளும் எந்த வேலையும் இந்த வீட்டில் செய்யக்கூடாதுன்னு இருந்தா நான் என்ன பண்றது? ஒரு வாரம், அதற்குள் நீங்கள் உங்கள் முடிவை சொல்லவில்லை என்றால் என் முடிவை நான் சொல்ல வேண்டியிருக்கும் என சொல்லிவிட்டு படுக்கையில் சென்று படுத்துக் கொண்டாள். பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என தெரியாமல் இரண்டு நாட்களாக யோசித்துக் கொண்டே இருந்தான் சுரேஷ். அன்று ஞாயிற்றுக்கிழமை, அனைவருக்கும் விடுமுறை. மகேஸ்வரியும் அவளது கணவன் கண்ணனும் படத்துக்கு போகலாம் என்று கிளம்பிக் கொண்டிருந்தனர். தன் மனைவியையும் படத்துக்கு அழைத்து சென்று சமாதானப்படுத்தலாம் என முடிவு செய்த சுரேஷ் சாந்தியிடம் சென்று படத்துக்கு போகலாமா என்றான். வீட்டிலேயே அடைந்து கிடக்கும் அவளுக்கு அவன் கேட்டது கொஞ்சம் மாறுதலாக இருந்ததால் உடனே சரி என தலையாட்டினாள். மகேஸ்வரியும் கண்ணனும் கிளம்பி செல்லும் போது எதுவும் சொல்லாத மாமியார் சுரேஷும் சாந்தியும் படத்திற்கு கிளம்பி செல்லும் போது, ஏண்டா வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு, அவளை எங்கடா கூட்டிக்கிட்டு போற என்றார் பார்வதி. சுரேஷுக்கு கோபம் வந்தது. அம்மா படத்துக்கு போறோம், இப்ப எதுக்கு நீ இதெல்லாம் கேக்குற? அதான் சமைச்சு வச்சாச்சுல, அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்ற? அப்படியே ஏதாவது வேலை இருந்தாலும் நீ கொஞ்சம் வேலையை பார்க்க வேண்டியதுதானே என்று கத்திவிட்டு மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பினான்.
தன் மகன் பேசியதை பொறுத்து கொள்ள முடியாத பார்வதி சாந்தியை முறைத்து பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார். கணவன் இருக்கும் தைரியத்தில் அதை சட்டை செய்யாமல் அவனுடன் கிளம்பி சென்றாள் சாந்தி. பைக்கில் அவனுடன் செல்லும் போது அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். என்ன முடிவு செய்திருக்கிறீர்கள் என ஆரம்பித்தாள் சாந்தி. இனி உன்னை கவனிப்பது மட்டுமே என்னுடைய வேலை. இந்த வீட்டில் உனக்கான மரியாதை குறைவதாக தெரிந்தால் நான் தனி குடித்தனம் போகும் முடிவை கண்டிப்பாக எடுப்பேன். அதே சமயம் உனக்காக தொடர்ந்து இந்த வீட்டில் குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன். இல்லை, இப்போதே தனி குடித்தனம் சென்று விடலாம் என்று நீ சொன்னாலும் நான் என் அம்மாவிடம் பேசுகிறேன் என்றான் சுரேஷ். தன் கணவனிடமிருந்து வந்த ஆறுதலான வார்த்தைகள் அவளுக்கு புது தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்தன. நீங்கள் மூன்று பேரும் வெளியே சென்று வேலை பார்க்கிறீர்கள். நான் வீட்டிலிருந்து பன்னெண்டு மணி நேரம் உழைத்து கொடுக்கிறேன். உங்களுக்கு ஊதியம் உண்டு, எனக்கு ஊதியம் இல்லை. இதை உங்கள் அம்மாவிற்கு நீங்கள் புரிய வைத்து விட்டால் நாம் தனியாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றாள் சாந்தி. சாந்தி பனிரெண்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தாள். இந்த வீட்டிற்கு மருமகளாக வந்தபோது மாமியார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். வீட்டு வேலைகள் அனைத்தையும் சாந்தி பார்க்க வேண்டியதாகியது. மனம் கோணாமல் அனைத்து வேலைகளையும் செய்தாள். தன் மாமியாரையும் நன்றாக கவனித்துக் கொண்டாள். அதனாலேயே விரைவிலேயே குணம் பெற்றார் பார்வதி. சாந்திக்கு திருமணமாகி ஒன்றரை வருடங்கள் கழித்து வீட்டிற்கு இரண்டாவது மருமகளாக வந்தாள் மகேஸ்வரி. அவள் வரும் வரை சாந்தி மீது நல்ல மதிப்பு வைத்திருந்தார் பார்வதி. சுரேஷும் கண்ணனும் எப்போதும் சம்பளத்தை தன் அம்மாவிடம் கொடுத்து விடுவார்கள். அதேபோல் மகேஸ்வரியும் சம்பளத்தை மாமியார் கையில் கொடுத்தாள். மாமியார் அகம் மலர்ந்து போனார். சின்ன மருமகளை உயர்வாக எண்ணினார். ஏனோ அதனால் சாந்தி மீதான பார்வதியின் மதிப்பு குறைந்தது. அவளை தொடர்ந்து வேலைக்காரி போல் நடத்த ஆரம்பித்தார். அவர்கள் குடியிருந்தது வாடகை வீடு. மூன்று பேரின் ஊதியத்தை வைத்து வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் மாத தவணையில் வாங்கி போட்டார்கள். சேமிப்பும் கணிசமாக உயர்ந்தது. இரண்டு வாரங்கள் ஓடியது. வீட்டில் நடப்பதை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருந்தான் சுரேஷ். திருமணமாகி இரண்டு ஆண்டாகியும் குழந்தை இல்லாததால் இருக்கும் மன அழுத்தம், மனைவியை அம்மா எப்போதும் மரியாதை குறைவாக நடத்துவது போன்ற காரணங்களால் சோர்வாக காணப்பட்டான் சுரேஷ். மகேஸ்வரிக்கும் கண்ணனுக்கும் திருமணமாகி ஆறு மாதங்கள் ஆகிய நிலையில் அன்று கண்ணன் தன் அம்மாவிடம் வந்து மகேஸ்வரி கர்ப்பமாக இருப்பதாக சொன்னான். அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். விஷயம் கேள்விப்பட்ட சாந்தியும் மகேஸ்வரியிடம் வந்து நலம் விசாரித்தாள். சாந்தியை பார்த்த பார்வதி, ஏண்டி சாந்தி, உனக்கு குழந்தை பெத்துக்கணும்னு எண்ணமே இல்லையா? இல்லை உன்னால் குழந்தை பெத்துக்க முடியாதா?
உண்மையை மறைத்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியா என்ன என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார் மாமியார் பார்வதி. சாந்தி கோபத்தில், இதே வார்த்தையை உங்க மகன்கிட்ட கேட்க வேண்டியதுதானே? உங்க மகனுக்கு குழந்தை பெத்துக்க தகுதி இல்லை என்கிற உண்மை தெரிஞ்சுதான் அவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களா என்றாள். என்ன திமிருடி உனக்கு, எவ்வளவு தைரியம் இருந்தா என் மகனை அசிங்கமா பேசுவ என்று கத்தினார் பார்வதி. உள்ளே இருந்து வேகமாக வெளியே வந்த சுரேஷ், ஏமா உனக்கு அறிவே இல்லையா? வீட்டுல நல்லது ஒண்ணு நடந்தா உனக்கு பொறுக்காதே, சாந்தியை எதுக்கு தேவையில்லாம குத்தம் சொல்ற என்றான் சுரேஷ். பரவாயில்லடா, நல்லா உன்னை மயக்கி வச்சிருக்கா என்றார் பார்வதி. தன் மனைவியை அழைத்து கொண்டு வேகமாக அறைக்குள் சென்றான் சுரேஷ். மகேஸ்வரிக்கும் பார்வதி பேசியது பிடிக்கவில்லை. இருந்தாலும் மாமியாரிடம் எதுவும் சொல்லிக் கொள்ளாமல் அவளும் தன் அறைக்குள் சென்று விட்டாள். ஒரு வாரம் வீடே அமைதியாக இருந்தது. மகேஸ்வரி ஒரு வாரம் அம்மா வீட்டில் இருந்துவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு சென்றாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை சுரேஷும் சாந்தியும் தங்கள் பெட்டிகளுடன் கிளம்பி வந்தனர். பார்வதி உள்ளே இருந்து வெளியே வர, நாங்கள் தனியாக செல்கிறோம் என சொல்லிவிட்டு வெளியே நின்று கொண்டிருந்த வாகனத்தில் தங்கள் பொருட்களை கொண்டு போய் வைக்க துவங்கினர். தம்பி கண்ணன், ஏன் திடீரென்று இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்புகிறீர்கள்? தனியாக வீடு எல்லாம் பார்த்து வைத்து விட்டீர்களா? என்ன ஆனது என்றான். அவனை திரும்பி முறைத்துவிட்டு அவனுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் கிளம்புவதில் குறியாக இருந்தான் சுரேஷ். வெளியே சென்ற சாந்தி அதன் பிறகு உள்ளே வரவில்லை. சுரேஷ் மட்டுமே பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான். தன் அண்ணனுக்கு உதவியாக கண்ணனும் பொருட்களை வாகனத்தில் எடுத்து வைக்க ஆரம்பித்தான். பார்வதி உள்ளே இருந்து நடப்பது அனைத்தையும் பார்த்துவிட்டு சுரேஷிடம் எதுவும் பேசவில்லை. அவள்தான் தனியாக போகலாம் என்று சொன்னால் இவனுக்கு அறிவில்லையா? போய் தொலையட்டும், இவர்கள் வாங்கும் ஊதியத்தில் வாடகை கொடுத்து குடும்பம் நடத்தினால்தான் தெரியும் என மனதிற்குள் நினைத்து கொண்டவர் நக்கலாக சிரித்துக் கொண்டு நின்றிருந்தார். தன் அம்மாவிடம் போய் வருகிறேன் என சொல்லலாம் என்று நினைத்தவன் அவர் முகத்தில் இருக்கும் சிரிப்பை பார்த்துவிட்டு சொல்லாமலேயே கிளம்பி சென்றான். கண்ணனிடம் மனைவியை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று மட்டும் சொல்லிவிட்டு சென்றான். ஒரு வாரம் கழித்து வீட்டிற்கு வந்த மகேஸ்வரி சாந்தி இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இரண்டு பேருக்கு மட்டும் சமைக்க வேண்டும் என்பதால் பார்வதி சமையல் அறையில் சமைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் மகேஸ்வரி காலையில் எட்டு முப்பது மணிக்கெல்லாம் வேலைக்கு சென்று விடுவாள். காலையில் மகேஸ்வரி சாப்பிட டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தாள். அப்போதுதான் இட்லிக்கு வேக வேகமாக சட்னி அரைத்துக் கொண்டிருந்தார் பார்வதி. வேலைக்கு செல்வதற்கு தாமதமானதால் எழுந்து கிச்சனுக்குள் வந்தாள் மகேஸ்வரி. நீ உட்காருமா, அஞ்சு நிமிஷம் நான் கொண்டு வந்துடுறேன் என்றார் பார்வதி. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா என மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள் மகேஸ்வரி.
சாப்பிட்டு விட்டு எழுந்த மகேஸ்வரியிடம், அம்மா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மதியம் வெளியில சாப்பிட்டுக்கோ என்றார் பார்வதி. உள்ளே இருந்து வெளியே வந்த கண்ணன், அம்மா அவ இந்த நிலைமையில வேலைக்கு போறதே பெரிய விஷயம், இதுல வெளியில சாப்பிட்டுக்கோன்னு சொல்ற, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? சாந்தி அண்ணி தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தீன்னா இந்த நிலைமை வந்திருக்குமா என்று கேட்டுவிட்டு முனகிக்கொண்டே சென்றான். அன்றே ஒரு வேலைக்காரியை ஏற்பாடு செய்தார் பார்வதி. காலையிலும் மாலையிலும் சமைத்துக் கொடுப்பதற்காக வர சொல்லி இருந்தார். வேலைக்காரி வந்ததால் வீட்டில் இருந்த பிரச்சனை அப்போதைக்கு சரியானது. சாந்தி நன்றாக சமைப்பாள். தன் கணவன் குறைவான ஊதியம் வாங்கினாலும் அதில் மிகச் சிறப்பாக குடும்பத்தை நடத்த ஆரம்பித்தாள். தன் மனைவிக்கு அவ்வப்போது வேலைகளில் உதவியாக இருந்தான் சுரேஷ். அவர்களுக்கு இடையிலான இடைவெளி குறைந்தது. தனியாக வந்த ஒரு மாதத்திலேயே கர்ப்பமானாள் சாந்தி. விஷயம் கேள்விப்பட்டு சுரேஷின் வீட்டிற்கு கண்ணனும் மகேஸ்வரியும் வந்திருந்தனர். சாந்தி அவர்களை வரவேற்று உபசரித்தாள். வெளியே சென்றிருந்த சுரேஷ் உள்ளே வர கண்ணன் தன் மகிழ்ச்சியை அவனுடன் பகிர்ந்து கொண்டான். மதியம் சாப்பிட்டு விட்டுதான் செல்ல வேண்டும் என வலுக்கட்டாயமாக அவர்களை இருக்க வைத்தாள் சாந்தி. அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டனர். சாப்பிடும் போது மகேஸ்வரி, இப்படி சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, வேலைக்காரின்னு ஒருத்தி வந்து சமைக்கிறா, ஆனாலும் உங்க சாப்பாடு அளவுக்கு இல்லக்கா, வேலை வேலைன்னு ஓடுற இந்த காலத்துல உங்க சமையல் நல்லா இருக்குன்னு கூட சொல்ல முடியல, இன்னைக்கு இப்படி ஒரு நாள் அமைஞ்சது ரொம்ப சந்தோஷம் என்றாள் மகேஸ்வரி. தன் வேலைக்கு முதல் முறையாக கிடைத்த அங்கீகாரம் அவள் மனதை லேசாக்கியது. தொடர்ந்து கண்ணனும், ஆமா அண்ணியோட சமையல் சூப்பரா இருக்கும், உண்மையிலேயே இப்ப கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கு, பேசாம நாங்களும் தனியா வந்துடலாம்னு யோசிக்கிறோம் என்றான் கண்ணன். சுரேஷுக்கு உள்ளுக்குள் அம்மாவை தனியாக விட்டுவிட்டு இவனும் வந்துவிட்டால் என்னாவது என்று பதட்டப்பட்டான். ஆனாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஆறு மாதங்கள் ஓடியிருந்தது. சுரேஷ் அம்மாவை வந்து பார்க்கவே இல்லை. மீண்டும் பார்வதியின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான் கண்ணன். பெரிய பிரச்சனை ஒன்றுமில்லை, மனக்கவலைதான், கொஞ்ச நாள் ஓய்வெடுத்தால் அனைத்தும் சரியாகிவிடும் என மருந்து மாத்திரைகள் எழுதி கொடுத்து அனுப்பி வைத்தார் மருத்துவர். அத்தைக்கு உடல்நிலை சரியில்லை என கேள்விப்பட்டவுடன் அவரை பார்த்துவிட்டு வருவோம் என தன் கணவனை அழைத்தாள் சாந்தி. நீ வேண்டுமானால் போ, நான் வரமாட்டேன். அவர் உன்னை மட்டும் அவமானப்படுத்தவில்லை, என்னையும் சேர்த்து அவமானப்படுத்திவிட்டார். அப்படி என்ன சின்ன மகனும் சின்ன மருமகளும் உயர்வாகி விட்டார்கள்?
திருமணமாகி வந்து இரண்டு ஆண்டுகளாக மாடு போல் உழைத்திருக்கிறாய். நான் பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போதே என் அப்பா இறந்து போனார். பள்ளியில் எப்போதும் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருந்த நான் அப்படியே படிப்பை பாதியில் விட்டுவிட்டு குடும்பத்திற்காக வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். நானும் டிகிரி முடித்து நல்ல வேலைக்கு சென்றிருந்தால் என் வாழ்க்கையும் நன்றாக இருந்திருக்குமே. அனைத்தையும் பணம் மறைத்து விட்டது அல்லவா என சொல்லி பிடிவாதமாக இருந்து கொண்டான். சாந்தி மட்டும் வந்து தன் மாமியாரை பார்த்துவிட்டு சென்றாள். காலங்கள் ஓடியது. மகேஸ்வரி முதலில் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஒரு மாதம் கழித்து பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள் சாந்தி. இருவரும் அவர்களது அம்மா வீட்டில் இருந்தனர். அடிக்கடி கண்ணன் சுரேஷின் வீட்டிற்கு வந்து போவான். மகேஸ்வரி குழந்தையுடன் வீடு வந்து சேர்ந்தாள். மகேஸ்வரியிடம் ஆலோசித்துவிட்டு அம்மாவின் நகைகளை அடமானம் வைத்து வீட்டின் வேலைகளை ஆரம்பிக்கலாம், மேற்கொண்டு தேவைப்படும் பணத்திற்கு வங்கியில் கடன் பெற்றுக் கொள்ளலாம் என்று இருவரும் முடிவெடுத்து பார்வதியிடமும் விஷயத்தை கூறினர். ஆயிரத்தி இருநூறு சதுர அடியில் மிகப்பெரிய வீடு ஒன்றை கட்டுவதற்கான வேலைகளை ஆரம்பித்தனர். சாந்தியும் குழந்தையுடன் வீடு வந்து சேர்ந்தாள். சந்தோஷமாக சென்று கொண்டிருந்த சாந்தியின் வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர ஆரம்பித்தன. அவர்கள் வாடகைக்கு இருந்த வீட்டு ஓனர் வீட்டு வாடகையை உயர்த்தினார். சுரேஷ் வாங்கும் ஊதியத்தை வைத்து சமாளிக்க முடியவில்லை. சாந்தி நானும் வேலைக்கு போகவா என ஆரம்பித்தாள். நானும் அதை பற்றி உன்னிடம் பேச வேண்டும் என்றுதான் இருந்தேன். கூடிய விரைவில் வேலைக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்றான். நானும் வேலைக்கு சென்றால் குழந்தையை யார் பார்த்துக் கொள்வார்கள் என புலம்பிக் கொண்டிருந்தாள் சாந்தி. சாந்தியின் காதிற்கு கண்ணன் மகேஸ்வரி வீடு கட்டும் விஷயம் வர தன் கணவரிடம் உங்க தம்பி பெரிய வீடாக கட்டுவதாக சொல்கிறார்கள், உண்மையா என்று கேட்டாள் சாந்தி. ஆம், நீ குழந்தை பெற்று உன் அம்மா வீட்டில் இருக்கும்போது கண்ணன் அது தொடர்பாக என்னிடம் பேசிவிட்டு சென்றான் என்று கூறினான். அது சரி, எனக்கு வேலைக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னீர்களே, என்ன ஆனது என்று கேட்டாள் சாந்தி. வேலைக்கு பேசிவிட்டேன், மாதம் பனிரெண்டாயிரம் ஊதியம், கூடிய சீக்கிரம் வேலை உறுதியாகிவிடும் என சொல்லி வைத்தான். தன் கணவர் வாங்கும் இருபதாயிரத்தோடு தன்னுடைய பனிரெண்டாயிரத்தையும் சேர்த்தால் வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக அமையும். இந்த வீட்டையும் காலி செய்துவிட்டு வேறு வீட்டிற்கு குடிபோகலாம் என்று நினைத்துக் கொண்டாள் சாந்தி. ஆனாலும் குழந்தையை யார் பார்த்துக் கொள்வார்கள் என்ற எண்ணம் மட்டும் அவளுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. இதை பற்றி சுரேஷ் யோசித்தாரா? அவரிடமும் கேட்க வேண்டும் என நினைத்துக் கொண்டாள். வீடு கட்டி முடிக்கப்பட்டது. கிரகப்பிரவேசத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. பார்வதி, மகேஸ்வரி மற்றும் கண்ணன் மூவரும் சாந்தியையும் சுரேஷையும் பார்ப்பதற்காக வந்திருந்தனர். இது நம்ம வீட்டு விசேஷம், சீக்கிரம் வாங்கன்னு சொல்ல முடியாது என உரிமையோடு சாந்தியிடம் சொன்னார் பார்வதி. சரி சரி என தலையை ஆட்டினாள் சாந்தி.
உறவினர்கள் அனைவரும் வந்திருந்தனர். கிரகப்பிரவேசம் சிறப்பாக நடந்து முடிந்தது. அடுத்த நாள் சாந்தியும் சுரேஷும் புது வீட்டை பற்றி நிறைய பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது மகேஸ்வரி சாந்தியிடம் வந்து, அக்கா, இது உங்க ரூம், அட்டாச் பாத்ரூமோட இருக்கு, எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லவே இல்லையே என்றாள். சாந்தி சற்று அதிர்ச்சி அடைந்தாள். ஆனாலும் அமைதியாக, இது உங்க வீடு என்றாள் சாந்தி. மருமகளே, இது நம்ம வீடுமா, நீ இங்கே இருக்காமல் அந்த வாடகை வீட்டிலே இருக்க போறியா? நீ இங்க வரணும்னு சொல்லிதான் கண்ணங்கிட்ட சொல்லி மூணு பெட்ரூமோட பெரிய வீடா கட்டியிருக்கு, இல்லைனா இவ்வளவு பெரிய வீடு எதுக்கு என்றார் பார்வதி. மேலும், அதான் சுரேஷ்க்கு எல்லாமே தெரியுமே, அவன் உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையா என்றார் பார்வதி. சுரேஷை முறைத்து பார்த்தாள் சாந்தி. அவன் தான் மனைவிக்கு இந்த கலர் தான் பிடிக்கும், இந்த கலர்ல தான் பெட்ரூம்ல பெயிண்ட் அடிக்கணும், என்னென்ன என் மனைவிக்கு வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சான், உன்கிட்ட ஒன்னும் சொல்லல போல என்று சொல்லிவிட்டு பாசத்தோடு சிரித்தார் பார்வதி. தான் திருமணமாகி வந்தபோது பார்த்த அதே பார்வதி, அதே புன்னகை, அதே பாசம் அனைத்தும் அவரிடம் இருந்து திரும்ப கிடைத்தது சாந்திக்கு. இருந்தாலும் மீண்டும் வேலைக்காரியாக இந்த வீட்டிற்குள் நுழைவதற்கு அவள் மனம் சம்மதிக்கவில்லை. தன் கணவன் எதையும் சொல்லாமல் மறைத்து விட்டானே என்று அவன் மீதும் கோபமாக இருந்தாள் சாந்தி. உள்ளே இருந்து வந்த கண்ணன் கையில் கொண்டு வந்த பத்திரத்தை சாந்தியிடம் கொடுத்தான். அண்ணி, இந்த இடம் உங்க பேர்லையும் என் மனைவி பேர்லையும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வீடு உங்க வீடு தானே என்றான் கண்ணன். அப்பா உழைத்து வாங்கி வைத்திருந்த இந்த இடத்தை அம்மா உன் பெயருக்கும் மகேஸ்வரி பெயருக்கும் எழுதி வைத்து விட்டார். பார்வதி சாந்தியின் அருகே வந்து அமர்ந்து, அம்மா, வயசான காலத்துல ஏதோ தெரியாம ரெண்டு வார்த்தை தப்பா பேசியிருப்பேன், மன்னிச்சிடுமா என்றார். இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாள் சாந்தி. சுரேஷும் இங்கு வந்து விடலாம் என்று சாந்தியிடம் சொல்ல அவளும் சரியென தலையாட்டினாள். புது வீட்டிற்கு வந்து குடியேறினர். ஒரு மாத காலம் ஓடியது. முன்பு போல் இல்லாமல் சின்ன சின்ன உதவிகளை மகேஸ்வரியும் பார்வதியும் செய்தனர். மனதிற்குள் ஒன்று மட்டும் சாந்திக்கு உறுத்தி கொண்டே இருந்தது. வேலைக்கு ஏற்பாடு செய்துவிட்டேன், பனிரெண்டாயிரம் ஊதியம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இங்கே கொண்டு வந்து என்னை மீண்டும் வேலைக்காரியாக்கி விட்டானே என்று உள்ளுக்குள் தவித்தாள். அன்று தன் கணவன் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள் சாந்தி. சுரேஷ் உள்ளே வர அவனிடம் சென்று, எனக்கு வேலைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றெல்லாம் பொய் சொன்னீர்களா என்று கேட்டாள் சாந்தி. இல்லை, உண்மையைத்தான் சொன்னேன் என்றான் சுரேஷ். அப்போ நான் வேலைக்கு போகவா என்றாள் சாந்தி. நீதான் வேலை பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய், அப்புறம் எங்கே வேலைக்கு செல்ல போகிறாய் என்றான் சுரேஷ். புரியிற மாதிரி சொல்லுங்க என்றாள் சாந்தி.
இந்தா, நீ கடுமையா உழைப்பதற்கு ஊதியம் நான்காயிரம் ரூபாய் என்று கையில் கொடுத்துவிட்டு, இது உன் பணம், நீ சம்பாதித்தது, நீ என்ன வேண்டுமானாலும் செய் என சொல்லிக் கொண்டிருந்தான். ஒன்றும் புரியாமல் சாந்தி அவனிடம் அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டுக் கொண்டிருக்க கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தாள் மகேஸ்வரி. நேராக சாந்தியிடம் வந்து நான்காயிரம் ரூபாயை கையில் கொடுத்துவிட்டு, இது உங்கள் ஊதியம் என சொல்லிவிட்டு சென்றாள். சிறிது நேரத்தில் கண்ணனும் உள்ளே வந்து நான்காயிரம் ரூபாயை சாந்தியிடம் கொடுத்துவிட்டு சென்றான். நான் சொன்னது சரியாக இருக்கிறதா? பனிரெண்டாயிரம் ரூபாய் உன்னுடைய ஊதியம் என்றான் சுரேஷ். சாந்திக்கு அனைத்தும் புரிந்து விட்டது. தனக்கு அங்கீகாரம் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தாள் சாந்தி. பார்வதி ஹாலில் அமர்ந்திருக்க மகேஸ்வரியும் கண்ணனும் தன் அம்மாவிடம் சென்று அவர்களுக்கென எப்போதும் எடுத்துக்கொள்ளும் பணத்தை எடுத்துக்கொண்டு மீதி ஊதியத்தை கொடுத்தனர். அறையிலிருந்து வெளியே வந்த சுரேஷ் தன் அம்மாவிடம் ஊதியத்தை கொடுத்தான். என்ன செய்வது என்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருந்த சாந்தி அவளும் வெளியே வந்து பார்வதியிடம் என் ஊதியம் என்று அவளுக்கென சிறு தொகையை எடுத்துக்கொண்டு மாமியாரிடம் கொடுத்தாள். பார்வதி அவளை கட்டி அணைத்துக் கொண்டாள். சாந்திக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டது. இதேபோல் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் நிச்சயம் ஒரு நாள் அங்கீகாரம் கிடைக்கும். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.